Hello guys, welcome to Kishore Travel Bytes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக நான் வந்து Malaysia வந்து சோலோ ட்ரிப்பாக போயிட்டு வந்தேன். இந்த வீடியோவில் நான் மெயினாக எதை பற்றி பேச போகிறோன்னா, Malaysia வை எப்படி சுற்றி பார்க்கறது, ஒரு ஏழு நாள் தான் டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஏழு நாளை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எங்கே எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஏழு நாளில் நான் என்ன எங்கெல்லாம் போனேன்னா, Penang ரெண்டு நாள் போனேன், ஒரு நாலு நாள் KL KL சென்ட்ரலில் இருந்தேன், அதாவது கோலாலம்பூர், ஒரு நாள் வந்து Melaka. இந்த ஏழு நாளில் இதுதான் என்னோட ஸ்பாட் கவராக இருந்தது. நான் வந்து பி Penang வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால முதல்லயே டூ டேஸ் வந்து பினாங்கை கவர் பண்ணிட்டேன். அப்புறமா நாலு நாள் KL ல இருந்தேன். லாஸ்ட் நாள் வந்து Melaka Melaka போயிட்டு மலாக்காலேருந்து அப்படியே ஏர்போர்ட் போயிட்டேன். இப்படி தான் என்னோட பிளான் இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நோட்டு பெ பென் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற பிளானை அப்படியே நீங்கள் வந்து நோட் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அதுவே உங்களுக்கு எனஃபாக இருக்கும். ட்ராவல் பேக்கேஜ் எடுக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த ஐட்னரி பார்த்த பிறகு நீங்களே செல்ஃப் எக்ஸ்ப்ளோரே பண்ணலான்ற மாதிரி ஆகிடும். இன்னொன்று, இப்போ நான் சொல்கிறது வந்து ஃபுல்லாமே பாய்ஸ், அதாவது பட்ஜெட்டாக பசங்களாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க, ஒரு InternationalTrip பிளான் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு குரூப்பாக, ஒரு பெரிய குரூப்பாக போகிறீங்கன்னா அவங்களுக்கு இது சூட் ஆகாது. ஏன்னா நான் ஃபுல்லாக எப்போவுமே வந்து பட்ஜெட்டாக சுற்றும் போது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ப்ரிஃபர் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம டைமிங் வெயிட் பண்ணணும், ரஷ் இருக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு ஃப்ளைட்டை விட்டு நீங்கள் மார்னிங் இறங்குனீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக KL சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு பினாங்க்கு பஸ்ஸு போடுங்க. பஸ்ஸு வந்து நீங்கள் ரெட் பஸ்லேயே புக் பண்ணிக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா ரெட் பஸ்ஸில் புக் பண்ணிக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா வந்து அங்கே போய் லைனில் நின்று பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ச இன்னொன்று, நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸில் நின்றுட்டு போகிற ஃபெசிலிட்டியே கிடையாது. ஒன்ஸ் டிக்கெட் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அவ்வளோதான், நெக்ஸ்ட் டே தான் வந்து நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரெட் பஸ்லேயே ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட பிளான் இன்கேஸ் மார்னிங்கே ஃப்ளைட்டு வந்துருச்சுன்னா அன்றைக்கி ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி KL ஒரு நாள் சுற்றி பார்த்துருங்க. நைட்டு பினாங்குக்கு பஸ்ஸு போட்டு Penang போயிடுங்க. பினாங்குக்கு வந்து நீங்கள் பஸ்ஸுலையும் போகலாம், ஃப்ளைட்லையும் போகலாம், ட்ரெயின்லையும் போகலாம். நான் வந்து பஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணேன். மூணு, இப்போ நான் முன்னாடி சொன்ன அந்த மூணுல பஸ்ஸு வந்து கொஞ்சம் சீப்பானது. ஸோ பஸ்ஸில் நான் ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு டே காலையில் சென்னையிலேருந்து எனக்கு ஃப்ளைட்டு. ஸோ சென்னையிலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ளைட்டு. நான் வந்து மூணு மணிக்கு தான் KL ஏர்போர்ட்டில் இறங்குனேன். அங்கேருந்து KL சென்டர் போக ஒரு ஒன் ஹவர், நாலு மணிக்கு தான் KL சென்டர் போனேன். போனோடனே லிட்டில் இந்தியா பிரிக் ஃபீல்ட்ஸை சுற்றி பார்த்தேன். பெட்ரோனஸ் ட்வின் டவர் பார்த்துட்டு அன்னைக்கு அப்படியே நான் பினாங்குக்கு போயிட்டேன். அதாவது பினாங்குக்கு பஸ் ஏறிட்டேன் நைட்டே. ஸோ பினாங்குக்கு பஸ்ஸு எங்கே இருக்குன்னா டிபிஎஸ்ன்ற ஒரு ஸ்டேஷன்லேருந்து தான் இருக்கும். KL சென்டர்லேருந்து பஸ் இருக்காது பினாங்குக்கு, ரொம்ப ரேராக தான் இருக்கும். நீங்கள் டிபிஎஸ் போனீங்கன்னா தான் பினாங்குக்கு பஸ்ஸு கிடைக்கும். ஸோ Penang போயிட்டப்பா. பினாங்கில் எங்கெல்லாம் என்ன பார்த்தேன்னா, Penang நான் ரெண்டு நாள் பார்த்தேன். ஒரு நாள் கேக் லோக்சி டெம்பிள், Penang ஹில், அப்புறம் water fall hill top Murugan temple, அப்புறம் எஸ்பிளானடே. எஸ்பிளானடே வந்து நான் நைட்டு பார்த்தேன். இந்த மூணும் நான் பகலில் பார்த்தேன். அந்த முருகர் கோயில் வந்து ஒரு Tamil இல் சொல்லணும்னா தண்ணீர் மலை தண்ணீர் மலை முருகர் கோயில் டெம் முருகர் கோயில் ஒரு ஐநூற்றி பன்னிரெண்டு படி நீங்கள் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பஸ்ஸு நீங்கள் வந்து கொம்தார், இப்போ நம்ம சென்னையில் எப்படி பஸ் ஸ்டாப் பஸ் இருக்கோ அந்த மாதிரி அங்கே கொம்தார் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, ஒரு ஸ்டே பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த கொம்தார்லேருந்து எல்லா ஸ்பாட்டுக்குமே பஸ்ஸு உண்டு. ஸோ அந்த கொம்தார் அங்கே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து one zero one, one zero two இந்த ரெண்டு பஸ்ஸுமே, one zero one, one zero two, one zero four இந்த மூணு பஸ்ஸுமே போகும். அட்வென்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் இந்த ஸ்டாப் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக் பண்ணிங்கன்னா நீங்கள் முருகர் கோயிலை பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்தோடனே கேக் லோக்சி டெம்பிள் பாருங்கள், Penang ஹில் பாருங்கள். இது மூணுமே உங்களுக்கு வந்து அந்த ஒன் டே கவர் ஆகிடும். முருகர் கோயிலை மார்னிங்கே பார்த்துடுங்க, கேக் லோக்சி டெம்பிள் மதியானமாக பாருங்கள். ஒரு ஈவினிங் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே நீங்கள் பினாங்கில் போனீங்கன்னா பினாங்கில் வந்து நீங்கள் நைட்டு பத்தரை வரைக்கும் கூட இருக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஆறு மணி வரை நீங்கள் இருந்துட்டு திரும்ப அங்கேருந்து நீங்கள் ஜார்ஜ் டவுனில் ரூம் போட்டிருப்பீங்க, அங்கேயே நீங்கள் தங்கிக்கலாம். இல்லை Penang ஹில்லில் கூட நீங்கள் உங்களுக்கு தங்க வசதி இருக்குது. என்ன கேட்டால் நீங்கள் ஜார்ஜ் டவுனில் ரூம் எடுத்துருப்பீங்க, அந்த ரூமில் வந்து தங்கிடுங்க. தங்கிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் வந்து எஸ்பிளானடே, எஸ்பிளானடேன்றது வந்து ஒரு பீச் ஓரம். Penang வந்து ஒரு ஐலாண்டா, அந்த ஐலாண்டில் அந்த பீச்சு அங்கே வந்து நைட்டில் வந்து அந்த வாக், ஃபுட் வாக் நல்லாயிருக்கும். அதை என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி இருக்கும், அங்கே நீங்கள் ஃபுட்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அன்றைக்கான டே ஒன் உங்களுக்கு இதுலேயே முடிஞ்சிடும். டே டூ நீங்கள் வந்து மறுபடியும் இங்கே கொம்தார் வந்துருங்க. கொம்தார் வந்துட்டு அங்கேருந்து பட்டு ஃபெரிங்கி பீச் அது போங்க. Penang நேஷ்னல் பார்க்கு, பினாங்கில் வந்து ஒரு தீம் பார்க் இருக்குது. ஸோ தீம் பார்க் ஆப்ஷனல் தான். Batu Ferringhi beach, Penang national park பாருங்கள். ஸோ இது ரெண்டும் நீங்கள் பார்த்துட்டு திரும்ப நீங்கள் பினாங்கோட மெயின் ஏரியா ஜார்ஜ் டவுனுக்கே வந்துடுங்க. அங்கே ஒரு மதியானம் வந்தீங்கன்னா ஜார்ஜ் டவுனில் வந்து லிட்டில் இந்தியா இருக்கும். லிட்டில் இந்தியா வந்து KL ல இருக்கும், Melaka ல இருக்கும், பினாங்குலேயும் இருக்கும். பினாங்கில் இருக்க லிட்டில் இந்தியாவை சுற்றி பாருங்க, ஃபுட்டு சாப்பிடுங்க. அப்புறம் Penang ஆர்ட் ஸ்ட்ரீட் போங்க. ஆர்ட்ஸு நிறைய இந்த செவுத்துலலாம் அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அங்கெல்லாம் ஃபோட்டோலாம் நல்லா எடுத்துக்கலாம். அப்புறம் கிளான் ஜெட்டின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே போய் பாருங்க. அப்புறம் வந்து மகா காளி அம்மன் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை விசிட் பண்ணுங்க, Tamil கோயில். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு ஈவினிங் மே ஈவினிங் வர ஆகிடும். ஸோ நீங்கள் மறுபடியும் வந்து அதாவது டூ டேஸ் பிளானில் ஃபர்ஸ்ட் டே நீங்கள் Penang ஆல்ரெடி முடிச்சுட்டு அங்கேயே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டீங்க. செகண்ட் டேவும் Penang முடிச்சிட்டீங்க. Penang முடிச்சுட்டு அங்கேருந்து ஃபெரி ஃபெரி எடுத்து பட்டர்வொர்த் டெர்மினல் வந்து பட்டர்வொர்த்லேயும் நீங்கள் பஸ் ஏறலாம். இல்லைன்னா நீங்கள் பினாங்கிலேயே வந்து சுங்காய் சுங்காய் டினாங் சம்திங் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், அது நான் நேம் போடுறேன். அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து கூட நீங்கள் KL சென்ட்ரல் வந்துக்கலாம். KL சென்ட்ரலும் வரலாம், இல்லை டிபிஎஸும் வரலாம். ஸோ நான் வந்து Penang ஐலாண்ட்லேருந்து ஃபெரி ஃபெரி எடுத்தேன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஃபெரியில் கிராஸ் பண்ணி பட்டர்வொர்த் டெர்மினல் போயிட்டு அங்கேருந்து பஸ் எடுத்தேன். பஸ் எடுத்து KL சென்ட்ரல் வந்தேன். ஸோ இப்போ என்னோட என்னாச்சு, ஃபர்ஸ்ட் டே வந்து ஆஃப் டே வந்து கே Malaysia வர்றதுக்கு ஆயிடுச்சு. மீதி ஆஃப் டே வந்து நான் KL ல சுற்றி பார்த்துட்டேன். மொதல் நாள் Penang, ரெண்டாவது நாள் Penang. இப்போ மூணாவது இது நாலாவது நாள். இப்போ நாலாவது நாள் நான் எங்கே போனேன்னா இது Batu Caves. Batu Caves போகிறதுக்கு எப்படி போகணுன்னா நீங்கள் KL சென்ட்ரல் வந்துருங்க. கேடிஎம் கம்யூட்டார்னு ஒரு ட்ரெயின் இருக்கும். அந்த கேடிஎம் கம்யூட்டார் ட்ரெயினில் ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு கொடுத்தீங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த KL சென்ட்ரல்லேருந்து அந்த Batu Caves தான் கடைசி ஸ்டேஷன். ஏறி உட்காருங்க, ஒரு நாற்பது நிமிஷம் ஜேர்னி. பாட்டு கேவ்ஸில் கொண்டு போய் விட்டுருவான். ஸ்டேஷனை விட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கனாலே முருகர், நம்ம Malaysia முருகரை பார்த்துடலாம். Malaysia முருகர் பார்க்க செம்ம சூப்பராக இருக்கும். அங்கே அந்த அந்த குகையில இரு குகை கீழே இருக்கும். அந்த மேலே வந்து அந்த மேகம், ஒரு நீங்கள் ஒரு கேமராலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக படம் பிடிக்கலாம். ஸோ Batu Caves, அதாவது அந்த முருகர், Malaysia முருகரை பார்த்துட்டு அப்புறம் அந்த படி ஏறி மேலே வந்து முருகர் வேலாயுதராக இருக்காரு, அந்த முருகரை பார்க்கலாம். அந்த குகையில எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இன்னும் போனீங்கன்னா உள்ளேயே வந்து தேவயான, அதாவது முருகரோட ஒய்ஃப் அவங்களுக்கும் தனியாக இருக்கும். அது கொஞ்சம் இன்னும் ஒரு ப ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு சொவினீர், முருகரோட ஞாபகத்தமாக அங்கே சொவினீர்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி நீங்கள் வாங்கினா வாங்கிக்கிட்டு அப்படி கீழே வந்தீங்கன்னா இன்னும் சில டெம்பிள்ஸ் இருக்கும். நம்ம யார் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ராமாயண குகை, அப்புறம் வந்து அனுமார் அனுமாருக்குன்னு ஒரு டெம்பிள், இன்னும் நிறைய டெம்பிள்ஸ் அங்கே இருக்குது. அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆஃப் டே மேக்ஸிமம் எடுத்துக்கும். கீழேயே நல்ல Tamil சாப்பாடு கிடைக்கும். நல்ல Tamil சாப்பாடு, அதாவது அங்கே மலாய் சாப்பாடு சாப்பிடுங்க. அது பிடிக்கல, அதாவது எனக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் Tamil சாப்பாடுக்கு நிறைய Tamil கடை இருக்கும். எல்லாமே ஒரு அஞ்சு வெள்ளி பத்து வெள்ளிலேயே உங்களுக்கு நல்ல அன்லிமிட்டெட் த Tamil சாப்பாடு தருவாங்க. நல்லா Tamil சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் கேடிஎம் கம்யூட்டர் அந்த அந்த Batu Caves ஸ்டேஷன் வந்துட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு கொடுத்தீங்கன்னா KL சென்டரில் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இப்போ நாலாவது நாள் மதியம் வரைக்கும் பிளான் முடிஞ்சுது. நாலாவது நாள் இப்போ மதியானத்துக்கு மேலே எங்கே போகலான்னா, நான் எங்கே போனேன்னா புக்கிட் பின்டாங் போனேன். நாலாவது நாள் மதியானத்துக்கு மேலே ஏர் ஏஷியா புக்கிட் பின்டாங் போனேன். அதுக்கும் வந்து KL சென்ட்ரல்லேருந்து டைரெக்டாக மோனோ ரயிலே இருக்குது, டைரெக்டாக ஸ்டேஷனும் இருக்குது. புக்கிட் பின்டாங்கில் வந்து என்ன போய் பார்த்தேன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து பவிலியன் மால் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். பெரிய மாலுங்க, நீங்கள் கண்டிப்பாக தொலைஞ்சிருவீங்க, அந்த அளவுக்கு பெரிய மாலு. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது, அவ்வளோ ஃப்ளோர்ஸ் இருக்கும், ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் அவ்வளோ இருக்கும். நீங்கள் அந்த மால் மட்டுமே உங்களுக்கு ஆஃப் டே மேலே ஆகும், அந்த அளவுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு இருக்கும். ஸோ அதை நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ஜலான் அலோர் ஃபுட் ஸ்ட்ரீட், அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் வந்துடும். இது புக்கிட் பின்டாங்கில் தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த புக்கிட் பின்டாங்கை நீங்கள் ஈவினிங் வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஃபுல்லாக அந்த ஒரு வைபாக இருக்கும். அந்த பிளேசஸே நீங்கள் அந்த ஸ்ட்ரீட்டு, அங்கே பெரிய பெரிய அந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் மேலே இதை பிளான் பண்ணுங்கள். புக்கிட் பின்டாங்கில் வந்து பவிலியன் மாலு, அப்புறம் வந்து இந்த ஜலான் அலோர் ஃபுட் ஸ்ட்ரீட். இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் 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 வெரைட்டி வெரைட்டியாக என்னென்னமோ இருக்குங்க ஃபுட்டு. எல்லாமே ட்ரை பண்ணுங்க. நான் என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஜூஸ், அந்த ஜூஸ் வந்து கீழே வந்து மேங்கோ மேங்கோ ஜூஸும் மேலே வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸும் இருக்கும். இது நல்லா இருந்தது, நான் ட்ரை பண்ணேன். அப்புறம் ஆக்டோபஸ் ஸ்டஃப் பண்ண டம்ப்ளிங்ஸ், அதுவும் நல்லா இருந்தது. வேற என்ன சாப்பிட்டேன், அப்புறம் எக் பர்கர்னு ஒன்று சாப்பிட்டேன், அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் சிக்கனு, லேம்பு, இன்னும் நிறைய நிறைய இங்கே அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கும். மலாய் ஃபுட்ஸு கிடைக்கும், சைனா ஃபுட்ஸு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ எது வேணுமோ அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நீங்கள் சவுக்கிக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சாலும் போகலாம். இல்லை திரும்ப KL சென்ட்ரல் ரூமுக்கே வந்து ரெஸ்ட் எடுத்துருங்க. ஸோ இப்போ ஃபோர் டேஸ்க்கான பிளான் முடிஞ்சுது. ஃபிஃப்த்து டே ஃபிஃப்த்து டே வந்து நீங்கள் எங்கே போகலான்னா பிளெயினாக KL சென்டருக்குள்ளேயே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அதாவது நான் இது எப்படி சொல்கிறேன்னா, இன்கேஸ் எவ்ரிடே பிளான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டே இப்படி வச்சுக்கலாம், செகண்ட் டே இப்படி வச்சுக்கலாம், அது நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாளில் இதெல்லாம் பார்க்கலாம் இப்படி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ் ட்ராவல் டைமும் கம்மியாக இருக்கும், நிறைய டைமும் நீங்கள் பிளேசஸில் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நான் ஏன் வந்து Batu Caves K L explorer வந்து சாட்டர்டே சண்டே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சாட்டர்டே சண்டே வந்து மற்ற இடங்கள்லாம் செம்ம க்ரௌடாக இருக்கும், பஸ்ஸஸ் எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ டிராஃபிக் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கேஎல்குள்ளேயே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கம்யூட் பண்ணிட்டு வந்துடலாம். உங்கள் வீக் டேஸில் எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டும் க்ரௌடு கம்மியாக இருக்கும், வீக்கெண்டில் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீக் எண்டில் இந்த மாதிரி ஸ்பாட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டீங்கன்னா வீக் டேஸில் முக்கியமான ஸ்பாட்ஸு, அதாவது டூரிஸ்ட் ரொம்ப வர ஸ்பாட்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் ஃபிஃப்த் டே சண்டே வந்துட்டீங்க. சண்டே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்டாலிங் ஸ்ட்ரீட், அதாவது சைனா டவுன் பெட்டாலிங் ஸ்ட்ரீட், அதுக்கு போகலாம். அதுக்கு போயிட்டு அப்புறம் மெர்டேக்கா ஸ்கொயரு, KL கேஎல்குள்ளேயே சுற்றி பார்க்க நிறைய இருக்குது. K L tower, K L C C tower, அதாவது பெட்ரோனஸ் ட்வின் டவர் போகலாம். அப்புறம் வேற புர்ஷா Malaysia, அதாவது மலேசியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதை நீங்கள் பார்க்கலாம். அப்புறமா வந்து ஒரு கணேஷ் டெம்பிள் ஒன்று இருக்குது, ஓல்டு கோர்ட் ஓல்டு கோர்ட்டு ஒரு கணேஷ் டெம்பிள் இருக்குது. அப்புறம் அங்கேயும் வந்து பிரிக்ஃபீல்ட்ஸ்லேயே நிறைய Tamil கோயில் இருக்குது, அந்த கோயில் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இல்லை இதை நீங்கள் பார்க்கறதுக்கே அன்றைக்கி ஒரு ஒன் டே ஃபுல்லாக போயிடும். ஸோ நீங்கள் ஒரு அந்த சண்டே சண்டே வந்தீங்கன்னா இந்த ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் வந்து கேஎல்குள்ளேயே சுற்றி பார்க்க வச்சுக்கோங்க. கேஎல்ல ஒரு நைட் ஆயிடுச்சுன்னா நைட்டு பஸ்ஸு ஓடும், அதாவது KL டவுனுக்குள்ளேயே அந்த பஸ்ஸு ஓடும். ஒருத்தருக்கு வந்து தேர்ட்டி ரிங்கெட்ஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா எவ்ரி டூரிஸ்ட் ஸ்பாட்டு நைட் டைமில் கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நீங்கள் வந்து அந்த பஸ்ஸுலேயே பஸ்ஸும் வந்து மேலே, அதாவது double double floor bus, top floor வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து வியூ வியூ பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அது டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருந்தால் அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஃபிஃப்த்து டே வர பிளான் முடிஞ்சுது. இப்போ சிக்ஸ்த்து டே, நான் சிக்ஸ்த்து டே எங்கே போனேன்னா Genting ஐலாண்ட் போனேன். Genting ஐலாண்ட் போகிறதுக்கு பஸ்ஸஸ் வந்து ரெட் பஸ்லேயே புக் பண்ணிக்கலாம். நானும் அதான் சஜஸ்ட் பண்ணுறேன், ரெட் பஸ்லேயே புக் பண்ணிக்கோங்க. Genting ஐலாண்டுக்கு மட்டுமே ஒரு ஃபுல் நாள் தேவை. ஸோ வந்து காலையில் ஏர்லி பஸ் புக் பண்ணிக்கோங்க, ஈவினிங் வந்து கொஞ்சம் ஒரு லேட்டர் பஸ் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணி நல்லா சுற்றி பார்க்க உங்களுக்கு இருக்கும். நான் வந்து Genting ஐலாண்டை திங்கக்கிழமை போனேன். ஸோ திங்கக்கிழமை Genting ஐலாண்ட் போனதுக்கு மார்னிங் வந்து எனக்கு பஸ்ஸஸ் வந்து டென் ஏஎம் தான் கிடச்சிது. KL சென்ட்ரல்லேருந்து நான் கிளம்புனேன். KL சென்ட்ரல்லேருந்து Genting ஐலாண்டுக்கு பஸ்ஸோட ரேட்டு வந்து டென் ரிங்கெட்ஸு ஒன் வேக்கு, டபுள் வேக்கு டுவெண்ட்டி ரிங்கெட்ஸு. அப்புறம் வந்து KL சென்ட்ரல்லேருந்து அங்கே டெஸ்டினேஷன் வந்து அவானா ஸ்கை ஸ்டேஷனுக்கு போட்டு கொடுப்பாங்க. அதாவது அந்த Genting ஐலாண்டில் பாட்டம். ஸோ அங்கேருந்து கேபிள் கார் மூலயமா, அதாவது கொண்டோலா கொண்டோலா மூலயமா நீங்கள் வந்து ஸ்கை அவென்யூ ஸ்டேஷன், அதாவது டாப்புக்கு போகலாம். ஸோ அதுக்கு ஒரு டென் ரிங்கெட் ஆகும். அந்த அப்பு டவுன் டென் ரிங்கெட்டு அதையும் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்க முடியும். ஸோ ஆன்லைன்லேயே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூ ரிங்கெட் வந்து அவங்க கம்மி பண்ணி தராங்க, எயிட்டீன் ரிங்கெட்டு. ஸோ இது வந்து ஒன் டேவாகவும் நீங்கள் வச்சுக்கலாம் Genting ஐலாண்டை, இல்லை டூ டேஸாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். Genting ஐலாண்டு மேலேயே ரூம்ஸ் கூட இருக்குது. நீங்கள் ப்ரியராக புக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே போய் ஸ்டே பண்ணி ரூம்ஸ் எடுத்து தங்கிட்டு அப்புறம் கூட நீங்கள் சுற்றி பார்க்கலாம். Genting ஐலாண்டு ஏன்பா நான் போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Genting ஐலாண்டு வந்து Malaysia வின் ஊட்டி அப்படின்வாங்க. ஸோ வந்து இருக்கிற Malaysia லேயே அங்கே வந்து சில்னஸ், அதாவது அந்த ஒரு மலை மலை மேலே நீங்கள் இருக்கிறதுனால அந்த குளிர் சில்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கேருந்து நான் நான் போகும்போது மழை பெய்யலை, ஆனால் அந்த சில்னஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸோ அங்கே எப்படி நீங்கள் ஒன் டேவை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் நீங்கள் வந்து KL சென்டர்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டே போயிடுங்க. போயிட்டீங்கன்னா ஒன் ஹவர் ஜெர்னி கீழே இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்டோன்னே கேபிள் கார் எடுத்துக்கோங்க, அதாவது கொண்டோலா கொண்டோலா ஆல்ரெடி புக் பண்ணிட்டீங்கன்னா அது ஏறிக்கோங்க. இன்னொன்று ஏர்லியாக போனீங்கன்னா க்ரௌடுலேருந்தும் தப்பிச்சிக்கலாம். டிக்கெட் ஆன்லைன்லேயே போட்டுக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் லைனில் நின்று டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, Malaysia பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி இடம் கேஷ்லெஸ் பேமெண்ட்டாக மாறிட்டே இருக்குது. ஈவன் அவங்கக்கிட்ட கேஷ் இருந்தால் கூட அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, கார்டு தான் கேட்பாங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல என்கிட்ட கேஷ் இருந்தது, ஆனால் என்னோட கார்டு தான் கேட்டாங்க. ஸோ கார்டு மூலிமா பே பண்ணும்போது உங்கள் பேங்க்கில் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போடுவாங்க. அது நம்மளால் எதுவுமே பண்ணவே முடியாது. ஸோ கார்டு கார்டு இருக்க இடத்துல கார்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் ஆன்லைன் பண்ண முடிஞ்சால் ஆன்லைனில் முன்னாடியே எடுத்துக்கோங்க. நான் வந்து போயிட்டு கொண்டோலா கொண்டோலா ஏறினேன். இன்னொன்று, அந்த கொண்டோலா ஏறுறதுக்கு ஏர்போர்ட்டில் நீங்கள் கேபின் லக்கேஜாக வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வெயிட் மட்டும்தான் அந்த கொண்டோலாவில் ஃப்ரீயாக அலௌடு.
அதுக்கு மேலே ஏதாவது லக்கேஜஸ் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக சார்ஜஸ் போட்டு தான் உங்களை அந்த கொண்டோலாவில் ஏற்றுவாங்க. இல்லைன்னா கீழே லாக்கர்ஸ் இருக்கும். அந்த லாக்கர்ஸில் நீங்கள் உங்களோட எக்ஸ்ட்ரா லக்கேஜஸை ஸ்டோர் பண்ணிக்கலாம். லைக் இப்போ உங்ககிட்ட ஒரு கேபின் லக்கேஜ், ஒரு செக்இன் லக்கேஜ் இருக்குது அப்படின்னா செக்இன் லக்கேஜை நீங்கள் கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு மேலே போய் சுற்றி பார்த்துட்டு வந்து மறுபடியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஸ்டோரிங்க்கு செப்பரேட்டாக சார்ஜஸ் இருக்குது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஒன் டே தான் போக போகிறீங்க அப்படின்னீங்கன்னா செக்இன் லக்கேஜ், அதாவது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. எல்லாமே உங்கள் ரூம்லேயே வச்சுருங்க. இல்லைன்னா கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பேக் மட்டும்தான் அலௌடு. போகும்போது சின் ஸ்வீ டெம்பிள்னு ஒரு ஸ்டாப்பிங் வரும். அந்த ஸ்டாப்பிங் ஃப்ரீயாக இறங்கிக்கலாம். இறங்கி கீழே சின் ஸ்வீ டெம்பிள்னு ஒரு புத்தா டெம்பிள் இருக்கும். அந்த டெம்பிள் போய் பாருங்க. பார்த்து அதில் ஒரு நைன் ஃப்ளோர்ஸ் ஏற முடியும் உங்களால் கோயில் டெம்பிள்குள்ளேயே. ஸோ ஏறி வியூ பாருங்க. அங்கே வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் சின்ஷி ஸ்டேஷனே வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து இன்னும் டாப்புக்கு ஸ்கை அவென்யூ ஸ்டேஷன் போயிடலாம். ஸ்கை அவென்யூ ஸ்டேஷனில் தான் மெயினான நான் சொல்கிற அந்த மால் எல்லாமே இருக்குது. ஸோ சின்வி சின்ஸ்வி டெம்பிள் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள். டைம் நிறைய இருந்ததுன்னா போங்க. டைம் கம்மியாக இருக்குன்னா சின்ஸ்வி டெம்பிளை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நீங்கள் எங்கே போயிட்டீங்கன்னா சின்ஸ்வி டெம்பிள்லேருந்து மேலே போயிட்டீங்க, எங்கள் Genting ஐலாண்டு. அங்கே மேலே போன பிறகு அங்கே என்ன பார்க்கலான்னா பெரிய மால் இருக்குது. ஸோ அந்த மாலை சுற்றி பாருங்கள். கீழே வந்து ஸ்கை கெசினோ இருக்குது. அந்த கெசினோக்குள்ளே போயும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அங்கே இருக்க கேம்ஸில். என்ன கேட்டிங்கன்னா ஒரு கேம் புரியாமல் அதில் வந்து காசை போடாதீங்க. அங்கே இருக்க மக்கள் வந்து காசை அள்ளி இறைப்பாங்க. ஈவன் தோ தே அவங்க தோத்துட்டே இருந்தால் கூட காசை இறைச்சிட்டே இருப்பாங்க. அதை பார்த்தோன்னா நமக்கும் விளையாடணும்னு தோணும். எனக்கும் விளையாடணும்னு தோணுச்சு. ஆனால் நான் ஒரு கேமை ரொம்ப நேரம் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நான் வந்து அந்த கேமுக்குள்ளே இறங்குனேன். ஜெயிக்கவும் செஞ்சேன். அது நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன், அந்த ஸ்கை அவென்யூவில் என்ன நடந்ததுன்ட்டு. ஸோ அதனால் அந்த ஸ்கை கெசினோ போயிட்டு நீங்கள் அதை என்ஜாய் பண்ணலாம். அங்கேயே ஃபுட்டும் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் தீம் பார்க் இருக்கும். இன்டோர் தீம் பார்க்கும் இருக்கும், அவுட்டோர் தீம் பார்க்கும். இன்டோர்னா அந்த மால்குள்ளேயே ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக இன்டோர் கேம்ஸ் மட்டும் இருக்கும். இன்டோர் கேம்ஸ்னா நார்மல் பிளே சின்ன கேம்ஸ் இல்லை, இன்டோர் ரைட்ஸ் மாதிரி அவுட்டோர் ரைட்ஸும் இருக்கும். ஸோ நான் வந்து அந்த ரெண்டு தீம் பார்க்கும் போகல. நான் போனதே ஒரு நாள், எனக்கு கம்மி டைம் இருந்ததுனால. இன்கேஸ் நீங்கள் ரெண்டு நாள் பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு நாள் இந்த தீம் பார்க் பிளான் பண்ணிக்கோங்க, ஒரு நாள் வந்து இந்த மாலு, இந்த சின்ஷி டெம்பிள் இதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் மறுபடியும் அந்த Genting ஐலாண்ட்லேருந்து KL சென்ட்ரல்லே வந்துட்டேன். இப்போ என்னாச்சு, ஆறு நாளைக்கான பிளான் சொல்லிட்டேன். ஃபைனலாக ஏழாவது நாள் நான் எங்கே போனேன்னா KL சென்ட்ரல்லேருந்து Melaka Melaka போனேன். Melaka வந்து KL சென்ட்ரல்லேருந்து two hours journey. So morning நீங்கள் KL சென்ட்ரல்லே நல்லா ரூம் எடுத்து தங்கிட்டு மார்னிங் பஸ்ஸு ஒரு சிக்ஸ் ஏஎம் செவன் ஏஎம் பஸ்ஸை போட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு டெ நைன் ஏஎம் டென் ஏஎம்குள்ளே நீங்கள் Melaka போயிடுவீங்க. மலாக்காவில் ஒரு நாளே போதும் சுற்றி பார்க்க. மலாக்காவில் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே கிட்ட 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 தான் இருக்கும். ஒரு மலாக்காவில் வந்து அங்கே பஸ்ஸஸ் ஓடும். ஸோ அந்த பஸ்ஸஸில் ஃபர்ஸ்ட் வந்து சென்ட் பீட்டர் சர்ச், அந்த சர்ச்சுக்குன்ட்டு ஏறி பஸ்ஸே ஏறுங்க. ஏறி அந்த சர்ச்சில் வாசல்ல இறங்கி சர்ச்சை சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வாக்கபிள்லேயே ஃபுல் ஸ்பாட்டை கவர் பண்ணிடலாம். எல்லாமே கிட்ட கிட்ட. அங்கேயும் வந்து ஒரு லிட்டில் இந்தியா இருக்குது. ஸோ அந்த லிட்டில் இந்தியா பார்த்துட்டு அப்புறம் வந்து அங்கே ஃபெரிஸ், அதாவது உள்ளேயே வந்து ஜெட்டி ஜெட்டின்னு வாங்க, அதாவது ஃபெரின்னு வாங்க. ஸோ அது கூட அங்கே சிட்டிக்குள்ளேயே அந்த ஜெட்டி சுற்றும், அதாவது ஃபெரி சுற்றும், அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்புறம் வந்து மெனாங் டவர்னு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு டவர் ஒன்று சுற்றும், அதை பார்க்கலாம். அப்புறம் ஃபேமஸான ஃபுட்ஸு ட்ரை பண்ணலாம், ஐஸ் கசாங், செண்டோல் கசாங், அப்புறம் அங்கே மலாய் மலாய் ஃபுட்டு எல்லாமே நீங்கள் இது பண்ணலாம். மலாக்காவில் என்ன ஃபேமஸ்னால் ரொஜாக் ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த ரொஜாக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் பார்க்குறதுக்கே மலாக்காவில் ஒன் டே ஆகிடும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா Melaka பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் ரோடை கிராஸ் பண்ணி ஒரு வில்லேஜ் வரும். அந்த வில்லேஜை போய் பாருங்கள், ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஊர் மாதிரி அந்த மாங்காய் மரம் என்ன, நம்ம ஊரில் என்னென்ன மரம் பார்க்கணும் எல்லாமே அங்கேயே தொங்கும். அந்த மாங்காய்லாம் நம்ம ஊரில் தொங்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் பாருங்கள், அதெல்லாம் நல்லா இருக்கும். டைம் இருந்து நான் பார்த்துட்டு திரும்ப Melaka சென்ட்ரல் வந்துட்டீங்கன்னா, Melaka சென்ட்ரல் பஸ் ஸ்டாப் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் டைரெக்டாக ஏர்போர்ட்டுக்கும் போகலாம், இல்லை KL சென்ட்ரலும் போகலாம். நான் என்னோட செவன் டேஸ் இதோட இது இந்த பிளானோட முடியுது இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா Melaka சென்ட்ரல்லேருந்து KL, அதாவது டிபிஎஸ் அந்த டெர்மினல் பெர்ஃபெக்ட் ஸ்டேஷன் போயிட்டு என்னோட எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். ஸோ ஏர்போர்ட் வந்துட்டு ஏர்போர்ட் வந்து நான் நைட்டே வந்துட்டேன். நைட்டு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வந்தேன், ரெண்டு ஒரு மணியோ ரெண்டு மணிக்கோ வந்தேன். ஏன்னா காலையில் எனக்கு சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு ஃப்ளைட்டு. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஃப்ளைட்டுன்னா த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கல்ல, இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ் படி. ஸோ அதுக்காக நான் நைட்டே வந்துட்டேன். வந்து அங்கே வந்து ரெஸ்ட் பெருசாக ரெஸ்ட் எடுக்க முடியாது. So still I am taking rest. Rest எடுத்துகிட்டு கரெக்டாக மூணு மணிக்கு பேக்கேஜ் செக்கிங் முடிஞ்சு போர்டிங் பாஸ் எல்லாம் கொடுத்து டிபார்ச்சர் ஹால் போங்கன்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ உள்ளே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக ஃப்ளைட்டு போர்டிங் அனௌன்ஸ் பண்ணி ஏறி சென்னை வந்து ரீச் ஆகிட்டேன். ஸோ இதுதான் என்னோட செவன் டேஸ் நான் சுற்றின பிளான். ஸோ இப்போ இதில் உங்களுக்கு என்ன கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்குன்னா, ஒவ்வொரு நாள் செக்ரிகேட் பண்ணி இந்த இந்த நாள் இந்த இந்த பிளேசஸ் போகலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு வீக் வீக்கெண்டுலனா நான் சொன்ன மாதிரி அந்த Batu Caves உம் அந்த KL டூரும் வச்சுக்கோங்க. வீக் டேஸில் Genting ஐலாண்டு, இந்த பக்கம் வந்து Melaka, இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எங்கெங்கே போகலாம், ஒரு நாளைக்கு எத்தனை பிளேஸ் பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருக்கும். மோரார்லெஸ் இவ்வளோ தான் கவர் பண்ண முடியும். இதுக்கு மேலே கவர் பண்ணா ரஷ் பண்ணி கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒழுங்காக பார்த்த மாதிரி இருக்காது. அப்புறம் இது டிரான்ஸ்போர்ட் வந்து ரெட் பஸ்ஸே புக் பண்ணிக்கலாம். ரெட் பஸ் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. Red bus dot com dot M Y அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஒரு புது அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த அக்கௌண்ட்டை ரெட் பஸ் ஆப்பில் லாகின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஆர்எம், அதாவது Malaysia ஃபேர் காட்டும். அண்டு வந்து நீங்கள் மலேசியன் கூப்பன் கோடு போட்டு ஃபேரில் கம்மி பண்ணலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து கூப்பன் கோடு போட்டு ஃபேரை கம்மி பண்ண முடியும் பார்த்தீங்களா. லைக் ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்னா கூப்பன் கோடு போட்டால் டென் பர்சன்ட் ஆஃபர்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆகுது பார்த்தியா. அந்த மாதிரி நீங்கள் டிஸ்கவுண்ட்டு உங்களுக்கு கம்மி பண்ணி நீங்கள் ப இது பண்ணணுன்னீங்கன்னா red bus dot com dot M Y அதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அவங்களோட அந்த மலேசியன் கூப்பன் கோடை போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஃபெரி டிக்கெட்ஸும் ரெட் பஸ் ஆப்பில் பண்ணிக்கலாம், பஸ் டிக்கெட்ஸும் ரெட் பஸ் ஆப்பில் பண்ணிக்கலாம். அண்டு வேறு இம்பார்ட்டன்ட்னா நீங்கள் ரெட் பஸ் ஆப்பில் டிக்கெட் புக் பண்ணாலும் அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு பஸ் கவு பஸ் ஸ்டேஷன் கவுண்டரில் கொடுத்து போர்டிங் பாஸ்ன்னு ஒன்று கலெக்ட் பண்ணுவோம். அதாவது நம்ம ஊரில் ஃபிசிக்கல் டிக்கெட் மாதிரி அங்கே அதை போர்டிங் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் இந்த போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு ஒன் ரிங்கெட் இல்லைனா பாயிண்ட் செவன் ஜீரோ ரிங்கெட் கேட்பாங்க. சம்டைம்ஸ் ஃப்ரீயாகவே பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸஸில் நின்றுட்டுலாம் போக முடியாது. நாற்பத்தி ரெண்டு சீட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டுன்னா கரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு சீட்டு மட்டும்தான் இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு சீட்டில் ஃபில் பண்ணிப்பாங்க. அதுக்கு மேலே ஒருத்தர் கூட ஏற்ற மாட்டாங்க. மறுநாள் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஃப்ளைட்டு இருக்க அன்னைக்கு பினா, அதாவது நாளைக்கு ஃப்ளைட்டு அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் Penang பிளான் பண்ணாதீங்க. பினாங்லேருந்து நீங்கள் அதாவது பட்ஜெட்டாக போகிறோன்னா நீங்கள் ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னா ஃப்ளைட்டில் ஒன் ஹவரில் வந்துடலாம். பை ரோடு மூலயமா போகிறீங்க அப்படின்னீங்கன்னா டிராஃபிக் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ எங்கேயாவது மாட்டிக்காதீங்க. அப்புறம் மழை அதாவது மழை ரெயின் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அம்பர்லா எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆ தண்ணி, இதை பற்றி பேசணும்னு நான் நினச்சேன். நம்ம ஊர் மாதிரி தண்ணி வந்து அங்கே ஃப்ரீயாக தர மாட்டாங்க, எங்கேயுமே ஃப்ரீயாக தர மாட்டாங்க. Tamil ஹோட்டல், அதாவது நம்ம ஊர் ஏ டு பி சரவண பவன் மாதிரி அங்கே இருக்க Tamil ஹோட்டல்ஸில் மட்டும்தான் வாட்டர் காம்ப்ளிமெண்ட்ரியாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் ஐம்பது காசு, அதாவது பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ரிங்கெட் இல்லைன்னா ஒன் ரிங்கெட் இதை சார்ஜ் பண்ணுவாங்க. ஒன் ரிங்கெட்னா ஒரு வெள்ளி, பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ரிங்கெட்னா அரை வெள்ளி. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு ஒரு கிளாஸ் இவ்வளோ தான் தருவாங்க. அந்த கிளாஸே வந்து ஒரு வெள்ளி சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு வெள்ளினா கிட்டத்தட்ட பதினெட்டு ரூபா ஐம்பது காசு. ஓகே, இதுவரை ஒரு ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த ஐடியா வச்சு நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பிளான் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஐட்னரியில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து பட்ஜெட்டு, வேறு dos and don'ts in before going to Malaysia, அப்புறம் இன்னும் என்னென்ன சொல்லணும், என்னென்ன மிஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேனோ நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். Thank you, bye.